Hello friends, welcome to MS Kitchen. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் என்ன ரெசிபி பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு டேஸ்டான ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியாகவும் ரெடி பண்ணிடலாங்க. ரஸ்க் உங்ககிட்ட இருந்துச்சுனாவே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கிட்ட ஆயில் விட்டு நல்லா அதை ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணி பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தில் பாதி வந்து பெரிய சைஸ் வெங்காயத்தில் சின்னதாக வந்து நான் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கிட்ட உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இது கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம இது கூட வந்து கார்ன் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே வந்து கார்ன் மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதை தான் நான் இது கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். இதிலே வந்து தக்காளி இருந்துச்சு, அதனால் இது கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கார்ன் வந்து நீங்கள் வேக வச்சுட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கார்ன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மிளகுத்தூள், கூடவே டொமேட்டோ சாஸ், அது ரெண்டுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள்கிட்ட எவ்வளோ ரஸ்க்கு நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்களோ அந்த ரஸ்க்கை நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு 7 ரஸ்க்கு கிட்டே இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ரஸ்க்கு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துக்கக்கூடாது, கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அந்த ரஸ்க்கு கூட அந்த மசாலா எல்லாம் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட வந்து இப்போ மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியும் இல்லாமல் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கார்ன் இல்லாட்டினா நீங்கள் இது கூட வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ரஸ்க் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.